ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு மூன்று விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். நம்மளோட குடும்ப வாழ்க்கைக்கும் சரி, ஆன்மீக வாழ்க்கைக்கும் சரி, இந்த மூன்று விஷயங்கள் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். மூன்று விஷயங்களுக்காக நம்ம வந்து திருப்தி படணும். மூன்று விஷயங்களுக்காக நம்ம வந்து திருப்தியே படக்கூடாது. அது என்னங்கிறத வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு கதை ஒன்று கேட்டுடலாம். ஒரு ஊரில் ஒருத்தன் இருக்கான். ரொம்ப கஷ்டப்படுறவன், சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவன், வாடகை வீட்டில் இருக்கான், ரொம்ப ஏழ்மையான நிலையில் இருக்கான். ஆனால் ஆன்மீகத்தில் இருக்கான், கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது, சாமி கும்பிட்றான். அவனை அந்த ஊரில் யாருமே மதிக்கிறதில்ல. அவன் குடும்பத்தை சேர்ந்தவங்க, அதாவது அவனோட சொந்தக்காரங்க, நண்பர்கள் கூட மதிக்கிறது கிடையாது. யாரும் அவனை வந்து பொருட்படுத்துறதே கிடையாது. ஒரு வீட்டில் ஒரு விசேஷம் வருதுன்னா கூட அவனை யாரும் இன்வைட் பண்ணுறதில்ல. ஒரு நல்ல நிகழ்ச்சி எது நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் அவனை வந்து பொருட்படுத்துறது கிடையாது, மதித்து கூப்பிட்றது கிடையாது. எதுக்குமே அவனை வந்து எல்லாம் தள்ளி வச்ச மாதிரி, அதாவது சம்பிரதாயத்துக்கு வேணால் பேசுவாங்க ரெண்டு வார்த்தை, அவ்வளோதான். மற்றபடி அவனுக்கான ஒரு அங்கீகாரம் அந்த சமூகத்தில் கிடையாது. ஏன்னா அவன் ரொம்ப கஷ்டப்படுறான், ஏழ்மையின் விளிம்பில் இருக்கான். இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்க ஒரு நாள் அவன் வந்து நல்ல நிலைமைக்கு வரான், நல்லா சம்பாதிக்கிறான், உயர்ந்த நிலைக்கு வந்துடுறான். அதுக்கப்புறம் அந்த ஊரில் இருக்க மக்கள் எல்லாரும் அவனை வந்து மதித்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. வீட்டில் ஒரு கல்யாணம், காதுகுத்து, திருமணம், இந்த மாதிரி என்ன இருந்தாலும் சரி, எல்லா விசேஷ நிகழ்ச்சிகளுக்கும் முதல்ல அவன் வீட்டில் போய் நின்னுறாங்க. அவனை வந்து கூப்பிட்றாங்க. அவனும் போகிறான் வரான், எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. ரோட்டில் நடந்து போனால் கூட என்ன பண்ணுறாங்க, போகிறவங்க வரவங்களாம் கையெடுத்து கும்பிட்றாங்க, வணக்கம் வைக்கிறாங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க, நலம் விசாரிக்கிறாங்க. இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு ரோட்டில் அவன் நடந்து போகும்போது கூட ஒரு பத்து பேர் அவனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு அவன்கிட்ட நலம் விசாரிக்கிறாங்க, வணக்கம் சொல்கிறாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படியே அவன் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுறான், வீட்டுக்கு வந்த உடனே அவனோட பூஜை அறைக்கு போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கதவை சாத்திட்டு உட்காந்துட்றான் உள்ளுக்குள்ளே. ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், சில நாள் வந்து பல மணி நேரங்கள் கூட ஆகுது. அவனோட மனைவிக்கு ஒன்றும் புரியல, இந்த மனுஷன் என்ன பண்ணுறான், தினைக்கும் பூஜை அறையில் போயிட்டு பல மணி நேரம் உட்காந்துருக்காரு, என்ன பண்ணுறாரு இவர் அப்படின்னு அவரோட மனைவிக்கு ஒரே குழப்பம். ஒரு நாள் அந்த குழப்பம் அவங்க அந்த இது தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிற கடைசி நிலைக்கு வந்து வந்துட்டாங்க. ஏன்னா இவன் என்ன செய்கிறான்னு தெரியல. ஏன்னா பல மணி நேரம் ஒவ்வொரு வாட்டியும் வெளியே போயிட்டு வந்ததுக்கப்புறம் நேராக பூஜை அறைக்கு போயிடுறது, போனால் கதவை சாத்திட்டு உட்காந்துறது, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆனாலும் வெளியே வர்றதே இல்லை. என்னன்னு கேட்குறாங்க, என்னாச்சு உங்களுக்கு, இப்போலாம் நீங்கள் கொஞ்ச நாளாகவே பூ பூஜை அறைக்கு போனீங்கன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம், சில நேரம்னா ரொம்ப நேரம் ஆனால் கூட வரமாட்டீங்களே, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், இல்லை தினமும் நான் வெளியே போயிட்டு வரும்போது எல்லாம் ரோட்டில் நடந்து போனாலே என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து லட்சுமி தேவியை வந்து விசாரிக்கிறாங்க.
இன்னைக்கு கூட குமார் வந்து விசாரிச்சாரு, அருண் விசாரிச்சாரு, சுரேஷ் விசாரிச்சாரு இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு பேரை சொல்கிறான். என்னது லட்சுமி தேவியை உங்கள்கிட்ட விசாரிச்சாங்களா? ஆமாம், லட்சுமி தேவியை தான் விசாரிச்சாங்க. அதனால தான் நான் வெளியே போயிட்டு எப்போல்லாம் வீட்டுக்கு வரணும், வந்தவொடனே பூஜை அறைக்கு போயிட்டு லட்சுமி அம்மாட்ட போய் சொல்லுவேன், அம்மா இன்னைக்கு உங்களை சுரேஷ் விசாரிச்சாரு, குமார் விசாரிச்சாரு, தினேஷ் விசாரிச்சாரு, இப்படின்னு யார் யாரெல்லாம் விசாரிச்சாங்களோ அவங்களெல்லாம் வந்து சொல்லுவேன். லட்சுமி அம்மாட்ட சொல்லணும்ல, என்கிட்ட கேட்டாங்கன்னு சொல்லிட்டு, அதான் தினமும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. உங்களுக்கு புரியுதா? இந்த கதையை கதையிலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க? அதாவது அவன் வந்து கஷ்டப்படும் போது அவனை யாருமே விசாரிக்கலை. இன்னைக்கு எல்லாரும் விசாரிக்கிறாங்க. யாரை விசாரிக்கிறாங்க? லட்சுமி தேவியை விசாரிக்கிறாங்க. அதாவது அவன்கிட்ட வந்து பணம் இருக்குது, செல்வம் இருக்குது. அந்த செல்வத்தினால தான் அவனுக்கு வந்து அந்த மதிப்பு மரியாதை அதை வந்து உணர்ந்திருக்கான். நமக்கான மரியாதை கிடையாது இது. அவங்க வந்து என்ன விசாரிக்கலை, என்னோட என்கிட்ட இருக்க செல்வத்தை தான் விசாரிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி என்னை விசாரிக்கலையே, நல்லா இருக்கீங்களான்னு கேட்கலையே, அவங்க வீட்டில் நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கு என்னை இன்வைட் பண்ணலையே, இப்போ எல்லாரும் கூப்பிட்றாங்க. யாரை கூப்பிட்றாங்க? என்ன கூப்பிடல. என்கிட்ட இருக்க பணம், செல்வம், லட்சுமி, அவங்கள தான் கூப்பிட்றாங்க. அதனால தான் ஒவ்வொரு நாளும் அவர் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வரும்போதெல்லாம் யார் யாரெல்லாம் விசாரிச்சாங்களோ, யார் யாரெல்லாம் வணக்கம் வச்சாங்களோ, அது எல்லாத்தையும் லட்சுமி அம்மாட்ட போய் சொல்லிடுவாராம். இவங்கெல்லாம் இன்னைக்கு உங்களை கேட்டாங்கம்மா அப்படின்னு லட்சுமி தேவி கிட்ட. இந்த கதையை நம்ம வந்து ரெண்டு விதமாக வந்து அணுகலாம். இப்போ உங்களை பல பேருக்கு, அதாவது என்னையும் சேர்த்து சொல்கிறேன், நம்ம ஒரு சில நேரம் வந்து யோசிக்கலாம். அதாவது கையில் காசு பணம் இருந்தால் தான் மரியாதை கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கலாம் இந்த கதையை. அதே நம்ம இன்னொரு முறையாகவும் வந்து யோசிக்கலாம். அதாவது ஆன்மீகத்தில் இருக்கவங்க இந்த மாதிரி ஒரு பக்குவமும் வேணும். இப்போ நம்ம இருக்கோம், நம்ம யாருக்காவது ஒரு உதவி செய்கிறோம். அப்போ அந்த உதவிக்கு அவங்க நன்றி சொன்னால் கூட அந்த நன்றி நமக்கு நம்மளை சேராது. அந்த உதவியை செய்ய வைத்தார்ல நம்மளோட கடவுள், அந்த நிலை அந்த நிலைமைக்கு நம்மளை வச்சிருக்கார்ல, நாலு பேருக்கு உதவி செய்கிற நிலைமையில. அப்போ நமக்கு யாராவது நன்றி செலுத்தினா கூட அது கடவுளை தான் சாரும். அதனால நம்ம வந்து நம்மளோட நிலைமை எந்த நிலையில் இருக்கோ அந்த நிலையை வந்து யார் கொடுத்தா அந்த நிலையிலேருந்து நம்ம வந்து பின்வாங்கிடக்கூடாது. அதாவது எல்லாத்தையும் நான் தான் நான் தான் நான் தான்னு எல்லா கிரெடிட்டையும் நம்மளே ஏற்றுக்கக்கூடாது. ஒரு கஷ்டம் வரும்போது மட்டும் கடவுள் கொடுத்துட்டாரு. எப்படி ஒரு துன்பம் வந்தால் கடவுள் கொடுத்துட்டாரு, சோதனை வந்தால் என்னோட குரு சோதிக்கிறாரு, கண் திறந்து பார்க்க மாட்டுறாரு, என்னமோ அவர் கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிற மாதிரி கண் திறந்து பார்க்க மாட்டுறாரு. அதே நம்ம நல்லா வாழும்போதும் அதுவும் கடவுளால் தானே, அதையும் நம்ம ஏற்றுக்கணும்ல. அதாவது நம்ம சோதனைகளை மட்டும் என்ன பண்ணுறோம், பிரச்சனைகளை மட்டும் கடவுள் கடவுள்கிட்ட வந்து கொடுக்குறோம். ஆனால் வாழ்க்கையில் நடக்கிற நல்லதுக்கு இதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறோம், நம்ம கிரெடிட் எடுத்துக்கிறோம். உண்மையான ஆன்மீகத்தில் இருக்கவங்க அதை சரியாக வந்து புரிஞ்சுக்கணும். இது நிறைய இருக்குது. ஒரு ஒரு பிரச்சாரம் பண்ணுறவர் இருப்பார், கடவுளை பற்றி பிரச்சாரம் பண்ணுறவர். அவருக்கு வந்து ஒரு வணக்கம் வைக்கிறாங்க, ஒரு நன்றி தெரிவிக்கிறாங்க, ஒரு வணக்கம் வைக்கிறாங்க, அவர் வந்து புகழ்ந்து ரெண்டு வார்த்தை பேசுகிறாங்கன்னா அந்த பிரச்சாரம் பண்ணுறவருக்கு வந்து கிடையாது அந்த கிரெடிட்டு. யாருக்கு போய் சேரும்? கடவுளுக்கு தான் போய் சேரும்.
இப்போ எனக்கு அதாவது இன்றைக்கி இந்த வீடியோ நல்லா இருக்குது அப்படின்னு என்னை நாளைக்கு யாராவது கேட்டாங்கன்னா அந்த கிரெடிட்டை நான் எடுத்துக்கக்கூடாது. நான் என்ன பண்ணணும், பாபா கிட்ட கொடுக்கணும். சாயி, நான் உங்கள் பேரை சொல்லி பேசிகிட்டு இருக்கேன், இது வந்து நிறைய பேருக்கு நல்லது போய் சேர்ந்துருக்கு, அவங்க எல்லோரும் நன்றி சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க சாயி, என்கிட்ட சொன்னாங்க. இது வந்து இந்த சந்தோஷமான செய்தியும் நன்றியும் வந்து உங்களை தான் போய் சேரும், நான் வந்து கொடுக்கணும். அதே தான் உங்களுக்கும். நீங்கள் இருக்கிற துறையில், அதாவது நீங்கள் இருக்கிற துறையில் எது நடந்தாலும் அதை யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்? கடவுள்கிட்ட தான் கொண்டு போய் கொடுக்கணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதையை வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். அதாவது இன்றைக்கி உலகத்தில் மனிதனுக்கு மதிப்பு கிடையாது, அவங்ககிட்ட இருக்க செல்வத்தை வைத்து தான் அவனுக்கு வந்து மதிப்பு. கலியுகம் அப்படிப்பட்டது. இன்னொன்று, நமக்கு எது கிடைச்சாலும், எந்த ஒரு நல்ல விஷயம், நமக்கு வந்து ஒரு நல்ல பேர் கிடைச்சாலும், நமக்கு ஒரு உயர்ந்த இடத்துக்கு போனாலும் எல்லாமே யாரை போய் சேரும்? கடவுளை தான் போய் சேரும். நம்ம வணங்குற தெய்வத்துக்கிட்ட போய் சமர்ப்பிக்கணும் அதை. இதை ரெண்டு விதமாக அதை புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போ அடுத்ததாக இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்னது தான், நம்ம மூன்று விஷயங்களுக்கு வந்து திருப்தி படணும். நம்மளோட குடும்ப வாழ்க்கையில் மூன்று விஷயங்களுக்கு வந்து திருப்தி படணும், மூன்று விஷயங்களுக்கு திருப்தியே படக்கூடாது. இப்போ எது எதுக்காக வந்து திருப்தி படணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். முதலாவது வாழ்க்கை துணை. ஆண்களாக இருந்தால் மனைவி, பெண்களாக இருந்தால் கணவன், அப்புறம் குழந்தைகள், தாய் தந்தை, கூட இருக்கிற உறவுகள். இரண்டாவது உணவு. நமக்கு இன்னைக்கு என்ன உணவு கிடைச்சிருக்கு அது. இரண்டாவது செல்வம். இந்த மூன்று விஷயத்துக்காக நம்ம வந்து திருப்தி படணும். இப்போ இந்த உறவுகள், அதாவது வாழ்க்கை துணை, கணவன் மனைவி, குழந்தைகள், இது எல்லாமே நம்மளோட கர்மா படி நடக்கிறது. இது எல்லாமே முடிவு செய்யப்பட்டது. என்ன கிடைச்சிருக்கோ அதை வந்து ஏற்றுக்கணும். நான் வந்து அழகான மனைவியை கேட்டேன், அழகான கணவனை கேட்டேன், இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க, என்னோட மனசுக்கு பிடிச்சவர் கிடைக்கல, நான் அவரை விருப்பப்பட்டேன், எங்கள் வீட்டில் இவரை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, அது இது, என்னோட குழந்தை நல்லா படிக்கணும்னு நினச்சேன், என் குழந்தை வந்து இப்படி இருக்கான் அப்படி இருக்கான், அது இது, என்னோட அம்மா அப்பா சரியில்லை, அது இதுன்னு குறை சொல்லக்கூடாது. என்ன கிடச்சிருக்கோ அதை வந்து முழுவதுமாக ஏற்றுக்கிட்டால் தான் அந்த குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும். அடுத்தது இரண்டாவது உணவு. இன்றைக்கி என்ன நமக்கு வந்து உணவாக கிடச்சிருக்கு அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கணும். போதுங்கிற மனப்பான்மை வேணும் உணவு. இல்லைன்னா உடலுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். அடுத்தது மூன்றாவது, கடைசி இது இது முக்கியம், செல்வம். நமக்கு என்ன செல்வம் கிடைக்குதோ அதை ஏற்றுக்கணும். நமக்கு இந்த இதில் வந்து இவ்வளவு தான் பணம் கிடைக்கிது, இவ்வளோ தான் பொருளாதாரம் கிடைக்கிது அப்போனா அதை வச்சு நம்ம சந்தோஷமாக வாழ முயற்சி பண்ணணும். அதுக்காக சம்பாதிக்காமையே இருந்துடணுமா, நான் வந்து செல்வம் சேர்ப்பதற்காக முயற்சி பண்ணக்கூடாதாங்கிறதுனா அப்படி கிடையாது. முயற்சி பண்ணணும், நல்ல வேலைக்கு போகணும், நம்மளோட நிலையை மேம்படுத்துவதற்காக முயற்சி பண்ணணும். அதில் ஒன்று கிடைக்கும் பாருங்கள், ஒரு செல்வம், அதை வந்து ஏற்றுக்கணும். பத்தலை பத்தலைன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது.
செல்வம் சம்பாதிக்க நம்ம வந்து முயற்சி பண்ணணும். அப்படி முயற்சி பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குதோ அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கணும். இந்த மூணு விஷயங்களுக்காக நம்ம வந்து திருப்தி அடைந்தே ஆ ஆகணும். அப்போ தான் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம நிம்மதியாக வாழ முடியும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இன்னொரு வாட்டி சொல்கிறேன். அதாவது நம்மளோட உறவுகள், கணவன் மனைவி குழந்தைகள், நம்மளை பெற்றெடுத்தவங்க, நம்ம கூட பிறந்தவங்க ஒன்று. இரண்டாவது அன்னன்னைக்கு கிடைக்கிற உணவு. மூன்றாவது செல்வம். இந்த மூன்று விஷயங்களுக்காக ஒருத்தன் திருப்தி அடைந்தால் மட்டும்தான் அவனோட குடும்ப வாழ்க்கையில் அவனால் நிம்மதியாக வாழ முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மூன்று விஷயங்களுக்காக திருப்தியே அடையக்கூடாது. இந்த மூன்று விஷயங்களுக்காக திருப்தி அடைந்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை முழுமை அடையாது. ஆன்மீகத்துக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூன்று விஷயங்கள் திருப்தி அடைஞ்சிடவே கூடாது நம்ம. அது என்னங்கிறத இப்போ பார்ப்போம். முதலாவது ஆன்மீக பயிற்சி. இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுறது, பகவத்கீதை, ராமாயணம், குரு சரித்திரம், சாய் சச்சரித்திரம், இந்த மாதிரியான புத்தகங்கள், பாகவதம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து படிக்கணும். மேலும் மேலும் நம்ம வந்து பயிற்சி செய்து ஆன்மீகத்தில் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான முயற்சிகளை செய்யணும். தினமும் முடிஞ்ச வரைக்கும் காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும். எந்திரிச்ச உடனே இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணணும். இது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து திருப்தி அடைஞ்சிடக்கூடாது. போதும், இன்றைக்கி இது பண்ணிட்டோம், இறைவனுக்காக நம்ம வந்து நேரத்தை வந்து இது செஞ்சிட்டோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம திருப்தி அடைஞ்சிடக்கூடாது. மேலும் மேலும் நம்ம ஆன்மீகத்தில் எந்த அளவுக்கு பயிற்சி பண்ண முடியும், எந்த அளவுக்கு நம்ம முன்னேற முடியும் அப்படிங்கிற அந்த சிந்தனை வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். போதும் அப்படிங்கிற மனப்பான்மை வந்துடக்கூடாது. இரண்டாவது இரண்டாவது பகவானை போற்றி துதிப்பாடுவது. இப்போ நம்மளோட இஷ்ட தெய்வம், நம்மளோட குரு, அவங்கள பற்றியெல்லாம் நம்ம வந்து கீர்த்தனை பாடுவது, பஜனை பண்ணுவது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம சாய்நாத ஸ்தவன மஞ்சரி கீர்த்தனையில் போய் சாரும். அதனால தான் நம்ம சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணம் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கான காரணம் அதுதான். நம்ம நூற்றி எட்டு நாள் பாராயணமும் நல்லபடியாக போயிட்டுருக்கு. கலந்துக்காதவங்க கலந்துக்கோங்க. சாய் ஃபேமிலி சேனலில் கீர்த்தனை நூற்றி எட்டு நாள் கீர்த்தனை வந்து போய்கிட்டு இருக்கு. சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணம் தினமும் காலையில் ஆறு மணிக்கு வந்துடும். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கேளுங்க. அந்த விஷயம் இதுக்கு வந்து நம்ம திருப்தி படக்கூடாது. அதாவது இறைவனை போற்றி துதி பாடுவது, பஜனை பண்ணுவது, இதில் திருப்தி படக்கூடாது. மூன்றாவது அன்னதானம் அளிப்பது. அன்னதானம் இன்றைக்கி வந்து இவ்வளோ பேருக்கு நான் வந்து உதவி பண்ணிட்டேன், இவ்வளோ பேருக்கு நான் வந்து அன்னதானம் பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம வந்து திருப்தி அடைஞ்சிக்க கூடாது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் பண்ணணும். இப்போ அன்னதானம் அப்படின்னா உணவு இல்லாதவர்களுக்கு உணவு கொடுப்பது. கோவில்களுக்கு நம்ம கொடுப்பது அன்ன பிரசாதம். நம்ம அன்னத்தை வந்து கோவில்கள் கடவுளுக்கு கொடுப்போம். கடவுளோட அருளால் அது வந்து அன்ன பிரசாதமாக மாறிடும். அங்கே வர பக்தர்களுக்கு கொடுப்பது. இது வந்து அன்னதானம், உணவு இல்லாதவர்களுக்கு உணவு கொடுப்பது. நிறைய ட்ரஸ்ட் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு ஏரியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்கேயே போய் கொடுப்பாங்க. நிறைய பேருக்கு உணவு கிடைக்காம இருக்கும். அந்த இடத்த தேடி கண்டுபிடிச்சி அங்கே கொண்டு போய் கொடுக்கணும். இங்கே பண்ணாதான் நல்லது, இங்கே பண்ணாதான் நம்மளோட குடும்பத்துக்கு நல்லது நடக்கும்.
ஷீரடியில் பண்ணணும், திருப்பதியில் பண்ணணும், பழனியில் பண்ணணும், திருச்செந்தூரில் பண்ணணும். இப்படி அவங்கவுங்களுக்கான இஷ்ட தெய்வங்கள், இஷ்ட கோவில்கள் அந்த இடத்துல மட்டும் போய் குவியக்கூடாது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறைவன் நிறைஞ்சு இருக்காரு. அனைத்து ஜீவராசிகளையும் இறைவன் இருக்காரு. சச்சரிதத்தில் படிச்சிருப்போம் நம்ம, ஒரு நாய்க்குட்டியாக வந்தோமா, நீ ஒரு ரொட்டி துண்டை தூக்கி போட்ட, அதை சாப்பிட்டோன்னே என் வயிறு ரொம்பிருச்சுமா அப்படின்னு சொல்லுவார் சாய். இப்படி அனைத்து ஜீவராசிகளையும் இறைவன் இருக்காரு. நம்ம சாய் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு, அதை புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான பிரபலமான ஸ்தலங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தெருவுக்கு தெரு அன்னதானம், உணவுகள் வீணாக்கப்படுகிறது. குமீறாங்க மக்கள் உலகம் முழுவதும் இருந்து ஒரே இடத்துல. தவறாக சொல்லலை, ஆனால் அதை நம்ம பயன்படுத்துகிறத, நம்ம செலவு பண்ணுறத, அதை யாருக்கு கொடுக்கணும்? அதான் அன்னதானம். உங்களுக்கு புரிய நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. அனைத்து ஜீவராசிகளிலும் நம்மளோட சாய் இருக்கார், இறைவன் இருக்கார். நீங்கள் எல்லா உயிரினங்களையும் ஒரே மாதிரி பாவி பாவிக்கணும். உணவு இல்லாத இடத்துக்கு கொண்டு போய் உணவு கொடுங்க, அதுதான் உங்களுக்கு நன்மை சேர்க்கும். உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறிடுச்சு, உங்களோட வேண்டுதல் நிறைவேறணுங்கிறதுக்காக பிரார்த்தனை நிறைவேறினாலும் சரி, நிறைவேறி நிறைவேறி அதுக்கப்புறம் நீங்கள் அது கைமாறா காணிக்கையாக வந்து கொடுத்தாலும் சரி, அது வந்து இங்கே தான் கொடுக்கணும் அங்கே தான் கொடுக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அது பயனற்றதாகிவிடும். கடவுளை குறுக்காதீங்க, உங்களோட நிலைக்கு அவரை இறக்காதீங்க. அவர் விரிஞ்சி இருக்காரு. நம்ம பக்தர்கள் இன்னைக்கு செய்கிற தவறே அதுதான். நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு நிலையில இருந்துக்கிட்டு ஒரு பிரார்த்தனை முறையை, ஒரு வழிபாட்டு முறையை வச்சுக்கிட்டு அந்த நிலைக்கு அவரை இழு இழுக்கிறோம். இன்னைக்கு அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. கடவுள் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம பின்பற்ற குரு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளோட தெய்வம் என்ன சொல்லியிருக்காங்க, அது எல்லாத்தையும் வந்து விட்டாச்சு. நம்மளாக ஒரு வழிபாட்டு முறையை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த ஆளாளுக்கு ஒன்று ஒன்று. எங்க இன்டர்நெட் பார்த்தா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொன்று. முருகனுக்கு எடுத்தோம்னா முருகனுக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, சாய்க்கு எடுத்தோம்னா அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க இதை அப்படின்னு ஏகப்பட்ட வீடியோக்கள், ஏகப்பட்ட ஸ்தலங்கள். ஆனால் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அதில் பாதிக்கு பாதிக்கு பாதி கூட கிடையாது, தொண்ணூறு சதவீதம் பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஒன்று தனித்துவமாக அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு முறையை வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. நம்ம அதில் அகப்பட்டுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளும் ஒரு இதை வந்து க்ரியேட் பண்ணுறோம். அது பண்ணி பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம கடவுளோட நிலைக்கு உயராமல் நம்ம நிலையில இருந்துக்கிட்டு கடவுளை வந்து வர சொல்லி இழுத்துக்கிட்டு இருக்கோம். அது தவறு இல்லையா? நம்ம என்ன பண்ணணும், அவரோட நிலைக்கு போகணும், அவரோட வழிகாட்டுதல் படி அவர் பயணம் செய்ய செய்யணும் பாதையில் பயணம் பண்ண வேணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பாதையை பண்ணிக்கிட்டு அந்த பாதைக்கு நம்மளோட கடவுளை வர சொல்லி இழுக்கிறோம். பாபா இன்றைக்கி நான் இந்த பூஜை பண்ணுறேன், சாயி இன்றைக்கி நான் இந்த பூஜை பண்ணுறேன், இன்றைக்கி நான் இந்த மந்திரம் சொல்கிறேன் அப்படின்னு விதவிதமான மந்திரங்கள், விதவிதமான வழிபாட்டு முறைகள். சாயி அவர் எந்த ஒரு பிரார்த்தனை முறையும் வேணான்னு சொல்லிட்டார். வேணான்னு சொல்லலை, நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது சாயை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி நிறைய நம்மளாவே கற்பனை, நிறைய கற்பனை, நம்மளோட ஓட்டங்கள், அதாவது ம நம்ம கற்பனைக்கு வந்து ஒரு அளவே இல்லாமல் போயிடுச்சு. என்ன பண்ணுறோம், நம்ம இஷ்டத்துக்கு மாற்றி வச்சுக்கிறோம்.
அவர் வந்து அனைத்து மக்களுக்கும் அனைத்து சமூகத்தினருக்கும் பொதுவானவர். நீ வந்து மாமிசம் சாப்பிட்றவனா, நீ வந்து நான் வெஜிடேரியனா, நீ வந்து அசைவம், நீ வந்து வெஜிடேரியனா, எல்லாருக்கும் எல்லாருக்கும் நமக்கு நம்ம எல்லாருக்கும் எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும், எந்த மொழி பேசுபவராக இருந்தாலும் சரி, அனைத்துக்கும் பொதுவானவர். அப்படின்னா அவர் வந்து என்ன சொல்றாரு, நீங்க உங்களோட ஆன்மீக பாதையில உங்களோட ஆன்மீக பாதையில போங்க அப்படின்னு. அதாவது சாயை வணங்குனா வந்து எதுவுமே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க இன்னைக்கு. அதாவது சாயை வந்து வழிபட்டோம் அப்படின்னா எந்த வழிபாட்டு முறையும் கிடையாது. நீங்கள் வந்து என்ன வேணால் சாப்பிட்லாம், எப்போ வேணால் எந்திரிக்கலாம், எப்போ வேணால் குளிக்கலாம், எப்போ வேணால் விளக்கேற்றலாம், அது இதுன்னு அப்படிலாம் கிடையாது. அவர் அது சொல்லவும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் எதுக்காக அந்த கட்டுப்பாடுகள் விதிக்கல? இன்னைக்கு இது வந்து கலியுகம், எல்லா மக்களும் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு மதத்தை, அதாவது நம்ம படிச்சிருக்கோம் குரு சரித்திரம், ஒவ்வொரு குருவும் எப்படி வந்தாங்கன்னு சொல்லிட்டு பிராமண குலத்திலிருந்து ஒவ்வொரு குருவாக வந்தாங்க. ஆனால் இவரு ஒரு இந்துவா முஸ்லீமா அது இதுன்னு ஏகப்பட்ட குழப்பம், எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நிற்கிறார். எதுக்காக? எல்லா மக்களையும் ஒன்றிணைத்து எல்லாரும் ஆன்மீக பாதையில் போகணும், எல்லாரும் இறைவன் ஒன்று தான். நீங்கள் எந்த பாதையில் போய் பயணம் செய்தாலும் எங்கே போய் சேரப்போகிறோம்? சிவத்தில் தான் போய் சேரப்போகிறோம். சிவம் தான். நதி வேறு வேறு இடத்துல ஓடினாலும் எங்கே போய் சமுத்திரத்தில் தான் போய் சேரப்போகுது. அதை தான் நம்ம சாய் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு நமக்கு. நம்ம எந்த பாதையில் வேணால் போகலாம். அதுக்காக நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்க பாதையவே விட்டுட்டு புதுசாக எதுவுமே கிடையாதுப்பா அப்படி நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம உண்மையான ஆன்மீக பாதையிலேருந்து வெளியே வந்து புதுசு புதுசாக ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கோம். இதுக்காக இது இது பேர் வந்து ஆன்மீகம் கிடையாது. சாய் என்ன சொல்லியிருக்காரு? குரு சரித்திரத்தை வந்து அவர் வந்து அந்த சாதேங்கிறவருக்கு வந்து கனவுல போயிட்டு வந்து விளக்கம் கொடுக்குறாரு. ஹேமந்த் பந்த் பாராயணம் ஒரு நாள் நிற்கிது, அவர் அனுப்பி வைக்கிறார் ஷாமா வீட்டுக்கு. திண்ணையில் அவர் அவர் படிக்க வேண்டிய அந்த அத்தியாயம் பாகவத் ப ஸ்ரீமத் பாகவதமா மறந்துட்டேன் அந்த புக்கு கரெக்டாக அந்த அத்தியாயம் அன்னைக்கு அவர் பேஜில் அவர் கண்ணில் வந்து படுது. அந்த அந்த அத்தியாயம் அவரோட கண்ணில் அந்த புக்கு அங்கே இருக்குது. திண்ணையில் உட்கார்றாரு, அவர் அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கான காரணம் அப்போ தான் தெரியுது அவருக்கு. ஹேமந்த் பந்துக்கு படிக்க சொல்கிறாரு. ஷாமாவுக்கு தெரியாது, மொழிகளே தெரியாது. அவர்கிட்ட புக்கை வாங்கி கொடுக்குறாரு. நீ படிப்பா படிப்பா, அதெல்லாம் உனக்கு தெரியும்ப்பா படிப்பான்னு. பாபா எனக்கு இந்த அளவுக்கு அறிவு இல்லை, எனக்கு சமஸ்கிருதம் தெரியாது, அந்த லாங்குவேஜ் தெரியாது, அதெல்லாம் தெரியும், நீ முயற்சி பண்ணு அப்படின்னு புத்தகமாக வாங்கி வாங்கி கொடுக்குறாரு ஷாமாவுக்கு. இதெல்லாம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? ஆன்மீகம் சம்பந்தமான புத்தகங்களை வந்து வாங்கி படிக்கணும். பகவத்கீதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதத்திற்கு உட்பட்டது கிடையாது. ஒரு மனிதன் நிம்மதியாக வாழணும், அவனோட உலகத்தை புரிஞ்சுக்கணும், அவனை சுற்றி இருக்கவங்கள புரிஞ்சுக்கணும், சொந்தக்காரங்களை பற்றி புரிஞ்சுக்கணும், நண்பர்களை பற்றி புரிஞ்சுக்கணும், அவன் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போகணும், மன அழுத்தத்தில் மாட்டாமல் இருக்கக்கூடாது. நல்லது கெட்டது, கெட்டதுங்கிறது இல்லாத ஒரு செயலே கிடையாது இந்த உலகத்தில். நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் அதில் ஒரு கெட்டது இருக்கும்.
எந்த மதத்திற்கும் அப்பாற்பட்டது பகவத்கீதையெல்லாம். அதை தான் பாபா வந்து படிக்க சொன்னார், அதை தான் படிக்க வச்சார், அதிலிருந்து தான் கதைகள் சொன்னார். ஆனால் இன்றைக்கி நம்ம பாபாவோட மந்திரங்களை பற்றி நிறைய புத்தகங்கள், நிறைய நிறைய புத்தகங்கள், வருடத்திற்கு ஒன்று, ஒவ்வொரு ஊரில் ஒன்று, ஒவ்வொரு கோவில்களில் ஒன்றுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உண்மையான ஆன்மீகத்தை வளர்க்குறது கிடையாது, உண்மையான போதனைகள் கிடையாது. பாபாவுக்கு ஒரு பிரார்த்தனையும் கிடையாதுங்க, பாபாவுக்கு எந்த ஒரு வழிபாட்டு முறையும் கிடையாதுங்க, பாபாவுக்குன்னு எந்த ரூல்ஸும் கிடையாதுங்க அப்படின்னு வாரத்தில் ஆறு நாள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஏழாவது நாள் என்ன பண்ணுவாங்க, இதை பண்ணுங்க பாபாவுக்கு, உங்களோட பிரார்த்தனை நிறைவேறிடும். எப்படி ஆறு நாளும் அதே வாய் தான் சொல்லும், ஆறு நாளும் அதே வாய் தான் சொல்லும். ஏழாவது நாள் என்ன பண்ணும், இந்த பிரார்த்தனையை பண்ணுங்கன்னு. அங்கே வர பக்தர்களும் என்ன பண்ணுவாங்க, அந்த பதிவை கேட்குறவங்க, அங்கே போகிறவங்க, அதாவது அதை பற்றி பேசுகிறாங்களா அதை கேட்குறவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே இவங்க சொன்னால் சரியாக இருக்கும் அப்படின்னு நம்பிட்டு அவங்களும் செய்ய ஆரம்பிப்பாங்க. பத்து பேர் அந்த வழிபாட்டு முறைகளையோ அந்த மந்திரங்களையோ கடைபிடிச்சாங்கன்னா அதில் நாலு பேருக்கு அவங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறும், மீதி ஆறு பேருக்கு நிறைவேறாது. அந்த நாலு பேர் நிறைவேறிச்சு, ஓகே. மீதி ஆறு பேர் பாபா யாரையும் ஏமாற்ற மாட்டார். ஆனால் அந்த ஆறு பேரும் ஏமாந்து போயிருக்காங்க. அந்த அவங்களோட ஏமாற்றம் எதை போய் சாரும்? உடனே அவங்களுக்கு இவங்க பாருங்கள், இவங்க நாலு பேருக்கு சரியாயிருச்சு, நீங்கள் திரும்பவும் இதையே செய்யுங்க, இல்லைனா இன்னொன்று வித்தியாசமாக வேறு ஒன்று சொல்லி கொடுக்குறது. ஆக மொத்தத்தில் பாபாவை புரிஞ்சிக்க வைக்கிறது கிடையாது. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லை எதுக்காக இதை செய்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும், உங்களுக்கும் தெரியும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன்னு முழுவதுமாக புரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். வாழ்க்கையில் நம்ம எது கிடைச்சாலும் நம்மளோட கடவுள்கிட்ட தான் ஒப்படைக்கணும். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும். கெட்டதை மட்டும் ஒப்படைக்கக்கூடாது, நல்லதையும், அதாவது நமக்கு கிடைக்கிற கிரெடிட்டு, நமக்கு கிடைக்கிற நல்ல பேர், அதுக்கும் கடவுள் தான் காரணம். அதுக்கும் நம்ம வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கணும். தலையில் ஏற்றிக்கக்கூடாது கணத்தை, பாரத்தை. நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அவரோட பாதத்தில் சமர்ப்பிக்கணும். அடுத்தது மூன்று விஷயங்கள் நம்ம திருப்தி பட வேண்டியது, அதையும் பார்த்தாச்சு. மூன்று விஷயங்களுக்கு நம்ம திருப்தியே படக்கூடாது, அதையும் பார்த்துட்டோம். கடைசியாக அன்னதானம்னா என்ன, அதையும் வந்து பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம், அதாவது கடலளவு நம்மளோட சாய் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் சொல்லி கொடுத்ததில் ஒரு சில விஷயங்கள் மட்டும் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் வந்து பார்த்துருக்கோம். கடலளவு இருக்குது அவர் சொல்லி கொடுத்தது. அந்த சாய் சச்சரிதத்தில் ஒவ்வொரு கதைகளுக்கு பின்னாடி ஆயிரம் நியதிகள் இருக்குது, ஆயிரம் கருத்துக்கள் இருக்குது. அது யாருக்கும் நமக்கு வந்து முழுவதுமாக தெரிய போகிறது கிடையாது. இந்த ஆயுள் பத்தாது. முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை தான் ஆன்மீக பயிற்சி. இந்த ஆன்மீக பயிற்சி போதும் அப்படின்னு நம்ம வந்து நிப்பாட்டிடவே கூடாது. திரும்பவும் திரும்ப நம்ம பயிற்சி பண்ணணும், படித்து புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். அதை வெறும் ஒரு பிரார்த்தனை புத்தகமாகவோ இல்லை வெறும் பாராயணம் பண்ணால் நம்மளோட பிரார்த்தனைகள் நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு மேஜிக் புக்கு மாதிரி அதை வந்து பார்க்கக்கூடாது. மேஜிக் நடக்கும். அதில் உள்ள கருத்துக்களை புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையில் செயல்படுத்தணும்னா நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கையில் மேஜிக் நடக்கும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சாங்கிறத இந்த பதிவு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சுட்டி காட்டுங்க. நீங்கள் சுட்டி காட்டுற தவறுகள் என்னை மேம்படுத்துவதற்கு எனக்கு வந்து உதவும். நீங்கள் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் இதையே ஃபாலோவும் பண்ணிக்குவேன். எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.